Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். புதிர். இந்த புதிர்களுக்கான விடையை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டு பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அந்த ஆளுங்கையும் செட் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கான விடைகளை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அதில் முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பு எழுத்தா நீங்கள் எளிமையாக கண்டுபிடிக்கணுங்கிறதுனால குறிப்பு எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிற எழுத்து தான். இந்த ஒரே ஒரு எழுத்தை, மீதமுள்ள ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சு அதற்கான விடைகளை கமெண்ட் பாக்ஸ் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன், எளிமையாக இருக்கணுங்கிறதுனால. நம்ம உட்காருவதற்கு பயன்படக்கூடிய ஒன்று, உட்காருவதற்கு பயன்படக்கூடிய பொருள். நம்ம இது இதில் வந்து நம்ம உட்காரலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆங்கிலத்தில் இந்த மாதிரி சொல்லுவோம். அதனுடைய தமிழ் சொல் தான் இது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.